வணக்கம். ரிஷபராசி வைகாசி மாத ராசி பலன்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்கள் அதிகப்படியான அலைச்சலும் திடீர் ஊர் பிரயாணங்கள் செய்வதினாலும் நற்பலன்களை பெறலாம். இத்தகையான நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் வைகாசி மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமர்ந்திருப்பது. கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இரண்டே கால் நாட்கள் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தில் புதிதாக ஊர் பிரயாணம் செய்யக்கூடாது, யாரிடமாவது கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடக்கூடாது, புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. சந்திராஷ்டம நாட்களில் இத்தகையான செயல்களை செய்யாமல் இருந்தால் பெரிதளவு பாதகம் இல்லாமல் சாதக பலன்கள் என்பது கட்டாயமாக இருக்கும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். சந்திராஷ்டம தினங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதம் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை பகல் பதினோரு மணி பதினோரு நிமிடங்களுக்கு தனுசு ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். இந்த நாட்களில் பொறுமை, நிதானம், கொடுக்கல் வாங்கல் என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்ம பகையாக இருந்தாலும், ஏன் கேட்டிங்கன்னாக்கா ரிஷபராசியோ ரிஷப லக்கினமோ கடன் வாங்குவது கடன் கொடுப்பது உங்களுக்கு அறவே ஆகாது. காரணம், ரிஷபராசியிலிருந்து கணக்கிடும்போது எட்டாம் இடமாக குரு பகவானின் வீடு வருவதினால் காசு பணத்தால் கொடுக்கல் வாங்கலால் கடைசி வரைக்கும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய லக்கினமும் ராசியமும் ரிஷபத்தில் இருந்தால் மிக கவனமாக இருக்கணும். கடன் கொடுப்பது தவறு, கடன் பெறுவது மிக மிக தவறு. சரி, சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக பார்க்கலாம். இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை மாலை நான்கு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு மகர ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் முடிவடையக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். ஜென்ம ராசியில், அதாவது ரிஷப ராசியில் சூரியன் குரு இணைந்து அமர்வது இம்மாதத்தில் வீணான அலைச்சலும் வீணான திருச்சலும் தேவையில்லாத குழப்பங்களும் குடும்பத்தில் நிம்மதியற்ற சூழ்நிலையாக இருக்கும். இருந்தாலும் அலைச்சலுக்கு பின்னால், கடினமான உழைப்புக்கு பின்னால் நற்பலன்கள் என்பது கட்டாயம் இருக்கும். சூரிய பகவான் ஜென்ம ராசியிலே இருப்பதினால் உங்களுடைய செயல்கள் மிகவும் சிந்தித்து பொறுமையாக செயல்பட்டால் பாதகங்கள் குறைந்திருக்கும். கேது பகவானை பொறுத்தவரையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருப்பது பாதகம் அல்ல. ஆனால் குரு பகவான் பலம் இழந்து ஜென்ம ராசியில் இருப்பதினால் பிள்ளைகளால் சில உடல்நல உபாதைகளாக இருக்கலாம், பிள்ளைகளால் பிரச்சனைகள் இருக்கலாம், பிள்ளைகளால் சிறு வாக்குவாதங்கள் ஈடுபடலாம். ஆகையால் பொறுமை மிக கவனம் ரிஷபராசி. சனி பகவானை பொறுத்தவரையில் தசம கேந்திரம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பது இம்மாதத்தில் தொழிலில் சில மாற்றங்கள் ஏற்படும். சில நேரங்களில் தொழிலில் மந்த நிலை இருக்கும். வருமானம் சற்று குறைந்ததாக இருக்கும். அப்படி வருமானம் அதிகமாக கிடைக்கிறது என்றால் உங்களுடைய கடினமான உழைப்பும் அதிகப்படியான அலைச்சலும் மன உளைச்சலும் இருந்தால்தான் உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் பணம் வந்து பூர்த்தி செய்யும். சனி பகவானால் இம்மாதத்தில் கடின உழைப்பு என்பது ரிஷப ராசிக்காரர்களுக்கு உண்டு. பதினோராம் இடத்தில் செவ்வாய் ராகு இரு கிரகமும் சேர்ந்து மீன ராசியில் அமர்ந்திருப்பது அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கட்டாயமாக இருக்கும். அனைத்து கிரகங்களிலுமே மிகவும் அதிகப்படியான நற்பலன்களை தரக்கூடிய கிரகமாக குரு பகவான். அந்த குரு பகவான் உங்களுக்கு பாதக அதிபதி பாதகஸ்தானத்தில் அமர்வது சில பாதகங்கள் செய்துவிடும் என்பதற்காக சொல்லக்கூடிய பதிவாக இருக்கும். பதினோராம் இடத்தில் ராகுவும் செவ்வாயும் இருப்பதினால் லாபங்கள் இருக்கும். ஆனால் மறைமுகமான லாபங்கள் வருவதும் எதிர்பார்த்ததை விட எதிர்பாராமல் இருந்த செய்த தொழிலோ எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து உங்களுடைய தேவைகளுக்கோ அல்லது உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தக்கவாறு காசு பணம் கட்டாயமாக வந்து சேரும். புதன் பகவான் பனிரெண்டாம் இடத்தில் மறைந்திருப்பது, மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை கொடுப்பார் என்பது ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ரகசியம். இருந்தாலும் இரண்டாம் அதிபதி ரிஷப ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் பகவான் பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பதினால் நண்பர்கள், கணவன் மனைவி, உற்றார் உறவினர்களால் நற்பலன்கள் அதிகரிக்கும். பனிரெண்டாம் இடத்தில் லக்னாதிபதியும் சேர்ந்து இருப்பதினால், சுக்கிர பகவான் இருப்பதினால் சில நேரங்களில் கையிருப்பு கரையும், பொருட்கள் விரயமாகும். காசு பணம் என்பது கையில் வந்து சேருவதற்கு சில நாட்கள் தள்ளி போகும். இத்தகையான சூழ்நிலையில் கிரக அமைப்புகள். சனி பகவான் உங்களுக்கு நற்பலன்களை தந்தாலும் குரு பகவான் தற்காலிகமாக சில தடங்கல்களை கொடுத்து வருவார். சனி பகவானால் பிரச்சனைகளும் மற்றபடி எந்த விதமான தொல்லைகளும் இல்லாமல் போனாலும் குரு மட்டும் சில நேரங்களில் பாதகத்தை செய்வதினால் வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருவதும் அல்லது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வலம் வந்து வணங்கி வந்தால் பாதகங்கள் குறைந்து சாதக பலன்கள் என்பது கட்டாயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.